Hello friends, welcome to Samayal pudithu. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிற ரெசிபி டிஃபன் ஐட்டத்துக்கெல்லாம் வச்சு சாப்பிட்ற மாதிரி ரொம்ப ஈஸியாக சுவையாக செய்யக்கூடிய கார சட்னி. இந்த முறையில் நீங்கள் கார சட்னி செய்து கொடுத்தீங்கன்னா டிஃபன் ஐட்டத்துக்கு ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த சட்னி வீடியோவை பார்த்துட்டு இதே முறையில் இதே அளவோட ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சு உங்களுடைய கருத்துக்களை ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை இப்போ தான் முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அதில் ஆல் ஆப்ஷன் வரும், அதையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் அடுத்தடுத்து போடக்கூடிய புத்தம்புது வீடியோக்கள் உடனுக்குடன் அப்டேட் ஆகும். இப்போ வாங்க இந்த சட்னி ரெசிபியை பார்க்கலாம். இப்போ ஸ்டவ் மேலே கடாயில் ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துருக்கேன். இதில் ஐம்பது கிராம் அளவுக்கு பூண்டு பற்கள் தோலை நீக்கிட்டு சேர்த்துருக்கேன். இப்போ இது எண்ணெயோடு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். பூண்டு கூடவே தேவைக்கேற்ப காரத்துக்கு அஞ்சு வரமிளகாய் சேர்த்துருக்கேன். இப்போ அடுப்பு மிதமான தீயில வச்சுட்டு பூண்டு மிளகாவை நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இப்போ பூண்டு நல்லா ஈரப்பதெல்லாம் போய் நல்லா வதங்கினதுக்கப்புறம் இதில் தக்காளி பழம் சேர்க்குறேன். மூணு தக்காளி பழம் நல்ல பழுத்த பழமாக நாட்டு தக்காளியும் சேர்த்துருக்கேன். தக்காளியை பூண்டோடு சேர்த்து ஒரு மூணு நிமிஷம் போல் மிதமான தீயிலே வதக்கி எடுத்துக்கலாம். இப்போ பாருங்க, பூண்டு மிளகாய் தக்காளி எல்லாமே நல்லா வதங்கிடுச்சுங்க. ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இது தனியாக ஒரு பிளேட்டுக்கு மாற்றி ஆறுனதுக்கப்புறம் மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாங்க. இப்போ மிக்சி ஜாரில் சேர்த்ததுக்கப்புறம் இந்த சட்னிக்கு தேவைக்கேற்ப உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ உப்பு சேர்த்து தண்ணி எதுவும் சேர்க்காம அப்படியே நம்ம பல்ஸ் மோடில் கொஞ்சம் கொர கொரப்பாக அரைச்சி எடுத்து வரலாங்க. இப்போ அரைச்சிட்டு வந்த சட்னியை ஒரு பாத்திரத்துக்கு மாற்றியாச்சு. இந்த சட்னியை பார்த்திங்கன்னா கெட்டியாகவும் வச்சு சாப்பிட்லாம், தண்ணியாகவும் சாப்பிட்லாம், நல்லா சுவையாக இருக்குங்க. இப்போ இதுக்கு ஒரு தாளிப்பு தாளித்து சேர்த்துருக்கு. தாளிப்பு கரண்டில் அரை டீஸ்பூன் எண்ணெய், கால் டீஸ்பூன் கடுகு உளுத்தம் பருப்பு, கருவேப்பிலை வாசனைக்கு இது எல்லாம் பொரிஞ்சதும் சட்னியோட சேர்த்து மிக்ஸ் பண்ணியாச்சுங்க. இப்போ நம்மளுடைய thakkali poondu chutney ரெடி ஆயிடுச்சுங்க. ரொம்ப ரொம்ப அருமையாக இருக்கும். இந்த முறையில் நீங்கள் சட்னி செய்து கொடுங்க. இட்லி தோசைக்கெலாம் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. ரெண்டு மூணு இட்லி சாப்பிட்றவங்க கூட இந்த முறையில் நீங்கள் கார சட்னி செய்து கொடுத்தீங்கன்னா கூட இன்னும் ரெண்டு இட்லி கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. அவ்வளோ ருசியாக இருக்குங்க. இந்த வீடியோவை பார்த்துட்டு இதே முறையில் இதே அளவோட இந்த சட்னி ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களுடைய கருத்துக்களை ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவை முழுமையாக ஸ்கிப் பண்ணாமல் பார்த்ததுக்கு நன்றி. வணக்கம்.